மிக மிக அவசர பதிவுங்க. இந்த வீடியோவை பார்த்த உடனேயே இன்றைய நாள் இரவு எட்டு மணிக்குள்ள உங்களுடைய கைகளில் பார்த்தீங்கன்னா பச்சரிசி மற்றும் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து ஒரு ஐந்து நிமிடம் இப்படி மட்டும் செய்துடுவாங்க. இதனால நீங்க நினைச்சது எல்லாமே அப்படியே உங்களுக்கு உடனடியாக நடக்க கொடுங்க. அப்படிப்பட்ட மிக மிக அபூர்வமான மீண்டும் கிடைக்காத ஒரு அருமையான நாளாக இன்றைய நாள் அமைஞ்சிருக்குங்க. அதாவது இன்றைய நாள் சித்ரா பௌர்ணமியாக அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த ஒரு அபூர்வமான சித்ரா பௌர்ணமி நாளன்று இந்த பிரபஞ்சத்துல அதீதமான சக்தியானது இருக்க கொடுங்க. அதன் காரணமாகத்தான் நாம எதை கேட்டாலுமே அது இன்றைய நாள்ல பாத்தீங்கன்னா நமக்கு கிடைக்க கொடுங்க. அதுவும் இரவு நேரத்துல நம்ம செய்யக்கூடிய பூஜைக்கு இன்னுமே அதீதமான பலனானது இருக்குங்க. அதுலேயும் பௌர்ணமி திதியோடு வரக்கூடிய இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி அன்று நம்ம செய்யும் போது இன்னுமே நமக்கு கூடுதலான பலன்களானது கிடைக்க கொடுங்க. கிட்டத்தட்ட ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது அறுபது வருஷத்துக்கு அப்புறமேட்டு மீண்டும் இந்த குரோதி வருடத்துல நாளைய தினத்துல, அதாவது சாரிங்க, இன்று நமக்கு சித்ரா பௌர்ணமியாக வந்திருக்குங்க. எனவே இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா எப்போது அந்த சரியான நேரத்துல நம்ம வழிபாடு செய்து நம்ம நினைத்ததை நடத்தி கொள்ளலாம். மேலும் பச்சரிசி மற்றும் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து எப்படி நம்முடைய தலைவிதியை நமக்கு பிடித்தமான முறையில நம்ம மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி மூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமையான இன்றைய தினத்துல தான் அற்புதமான சித்ரா பௌர்ணமியானது இன்றைய தினத்துல நமக்கு வந்திருக்குங்க. இன்றைய நாள் இரவு சரியாக பார்த்தீங்கன்னா ஏழு நாற்பத்தைந்து மணி வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பௌர்ணமி திதியானது இருப்பதால முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு பூஜையை இரவு எட்டு மணிக்குள்ள உங்களுடைய வீடுகளில் செஞ்சிடுங்க. அதுவும் சரியான நேரமாக சொல்லணும்னா சரியாக பார்த்தீங்கன்னா ஏழு முப்பது மணியில இருந்து ஏழு முப்பத்தைந்து மணி வரையிலான இந்த ஒரு ஐந்து நிமிடத்துல இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சிடுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம சந்திர வழிபாடு செய்யும் போது வெறும் கைகளால செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் காரணமாக தான் கொஞ்சமா பச்சரிசியையும் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் எடுத்து வச்சு இந்த பூஜையை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நடக்க கொடுங்க. இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா அதே போல ஒரு சில முக்கியமான தவறுகளை செய்யக்கூடாதுங்க. இன்றைய நாள் யார்கிட்டையும் கடன் வாங்கக்கூடாதுங்க. அப்படி கடன் வாங்கும்போது நம்ம தொடர்ந்து கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலேயே இருப்போம். அதை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம ஏற்படலாங்க. அதுவே இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா கடனை நீங்க அடைத்துட்டு வரலாங்க. அசல் தொகையை கொஞ்சம் செலுத்திட்டு வரலாங்க. இதன் மூலமாக கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க.
அதே போல் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சைவ உணவுகளை மட்டும் தாங்க சாப்பிடணும். அசைவ உணவுகளை பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா தவிர்த்துடுங்க. இந்த இரண்டு விஷயங்களை மறந்து கூட பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல செஞ்சிடாதீங்க. இதன் மூலமாக நமக்கு பாவங்களானது இன்னுமே அதிகரித்து கொண்டே இருக்குங்க. இதன் மூலமாக கர்ம வினைகள் அதிகரித்து நமக்கு பிரச்சனைகளும் துன்பங்களும் நம்முடைய வாழ்க்கையில அதிகமாக நடக்க ஆரம்பிக்குங்க. அதே போல இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா பல முக்கியமான முடிவுகளை எடுக்காதீங்க. இந்த நாளை விட்டுட்டு அடுத்த நாள் கூட சில முக்கியமான முடிவுகளை நீங்க எடுங்க. அதுவும் உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. அதனைத் தொடர்ந்து இன்றைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்திட்டு பூஜை அறையில பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்குல நீங்க நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை ஏற்றி வைத்துட்டு, அது இல்லாம பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்குல நெய்யை ஊற்றி தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இரவு சரியாக சொன்ன இல்லையா, அந்த ஏழு முப்பது மணி அளவுல உங்க வீட்டுக்கு வெளியே இல்லைன்னா உங்க வீட்டு மொட்டை மாடியில அந்த நிலவோட ஒளி பிரகாசமா இருக்கும் இல்லையா, அந்த ஒரு நிலவோட ஒளியை பார்த்தவாறு நீங்க நின்று கொள்ளுங்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த நிலவோட ஒளியை பார்த்தவாறு கீழே அமர்ந்து கொண்டு ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு அதில் நீங்கள் நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அகண்ட பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி வச்சிடுங்க. அந்த தண்ணீருடைய அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா அந்த நிலவோட வெளிச்சத்தை பார்த்து நம்ம வழிபாடு செய்யும் போது இன்னுமே அதீதமான பலன் கிடைக்குங்க. ஏன்னா தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சக்தி இருக்கு. அதுலேயும் இப்படி நம்ம திறந்த வெளியில, அதாவது வெளி இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோடைய ஆற்றல் அதிகமாக இருக்கின்ற அந்த இடத்துல நின்று நாமளும் வழிபாடு செய்யும் போது நம்முடைய பிரார்த்தனைக்கான பலன் பார்த்தீங்கன்னா மிக மிக விரைவிலேயே உடனடியாக கிடைக்குங்க. ஏன்னா இந்த நேரத்தில் இரவு நேரத்தில் சூட்சும சக்தியுடைய அலைகள் அதிகமாக இருக்குங்க. நம்ம கேட்டது எல்லாமே நம்ம நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாக அப்படியே பார்த்தீங்கன்னா நடக்க கொடுங்க. அதனால தான் இந்த ஒரு நேரத்தை தவற விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் அந்த பாத்திரத்தில் அந்த நிலவோட ஒளிய பிரகாசத்தை பார்த்துட்டு ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரிக்கணுங்க. அதாவது சந்திரனுடைய மனைவிகளான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை நம்ம சொல்லக்கூடிய வகையில் இருபத்தி ஏழு முறை உச்சரிக்கணுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான ராசி நட்சத்திரம் இருக்குங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்தீங்கன்னா அர்ச்சனை செய்து கொள்வது போல உங்களுக்கு அமைய கொடுங்க. ஸோ இருபத்தி ஏழு முறை ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரிக்கணுங்க. பிறகு உங்களுடைய வலது உள்ளங்கையில கொஞ்சமா பச்சரிசி, ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், ஒரு ரூபாய் எடுத்துக்கூடாதுங்க, கரெக்டாக அஞ்சு ரூபாய் காசு தான் எடுக்கணும். அந்த அஞ்சு ரூபாய் காசையும் உங்களுடைய வலது உள்ளங்கையில் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடது கையை வலது கையால் வைத்து மூடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நிலவோட ஒளியை பார்த்தவாறே மனதார பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்துக்கோங்க.
அதாவது உங்களுடைய வாழ்க்கையில எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்த மனதார நீங்க அந்த சந்திரன் கிட்ட சொல்லிடுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையணும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், தொழிலில் முடக்க நிலையா இருக்கு தொழிலில் சிறப்பாக இருக்கணும், நல்ல லாபம் கிடைக்கணும், கடன் பிரச்சனைகள் தீரணும், இப்படி உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்க சொல்லுங்க. வீடு கட்டணும், நிலம் வாங்கணும் அப்படிங்கிற உங்களுடைய ஆசைகளை பார்த்தீங்கன்னா மனதார அவர்கிட்ட சொல்லிட்டு நீங்க, அதாவது உங்களுடைய கையில் அந்த பச்சரிசியும் ஐந்து ரூபாய் நாணயமும் இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய ஆசைகளை சொல்லிட்டு மீண்டும் ஒரு முறை ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டு நீங்க மீண்டும் உங்களுடைய வீட்டிற்குள்ள வந்து விடலாங்க. அங்கு வைத்த அந்த அகல் விளக்கு தீபமும் அங்கு வைத்த அந்த பாத்திரத்துல தண்ணீர் வச்சிருக்க சொன்ன இல்லையா, இந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னா அப்படியே வீட்டுக்கு வெளியவே இருக்கட்டுங்க. அதாவது நீங்க எந்த இடத்துல பூஜை செய்றீங்களோ அந்த இடத்துலயே இருக்கட்டுங்க. அடுத்த நாள் காலையில அந்த அகல் விளக்கை எடுத்து வச்சிருங்க. அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா நீங்க குளிக்க பயன்படுத்திக்கோங்க. அதாவது புதன்கிழமை காலையில நீங்க குளிப்பீங்க இல்லையா, நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த ஒரு தண்ணீரையும் கலந்து நீங்க குளித்துட்டு வாங்க. உங்களுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியானது இருக்க கொடுங்க. ஸோ மறக்காம இன்றைய தினத்துல இந்த ஒரு அருமையான விஷயத்தை செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நாள் நீங்க தேடினாலும் பார்த்தீங்கன்னா கிடைக்காது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மீண்டும் இந்த குரோதி வருட சித்ரா பௌர்ணமியை காணணும்னா கிட்டத்தட்ட அறுபது வருடங்கள் நீங்க காத்திருக்கணுங்க. ஸோ கிடைத்து இருக்கக்கூடிய இன்றைய நாளில் இந்த ஒரு வாய்ப்பை வந்து நழுவ விட்டுறாதீங்க அப்படின்னு தாங்க சொல்லுவேன். ஸோ மறக்காம இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்கும் சந்தேகம் வேண்டாம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மறக்காம பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான சித்ரா பௌர்ணமி நாளை மட்டும் தவற விட்டுறாதீங்க. இந்த ஒரு பௌர்ணமி திதியானது பார்த்தீங்கன்னா நேற்றைய நாள் சாயந்தரமா ஒரு அஞ்சரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகி இன்றைய நாள் இரவு எட்டு மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா முடிவடைய உள்ளதால முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு வழிபாட்டை சரியாக பார்த்தீங்கன்னா ஏழு முப்பதுல இருந்து ஏழு முப்பத்தைந்து மணி வரையிலான இந்த ஒரு ஐந்து நிமிடத்துல உங்களுடைய வீடுகளில் செஞ்சிருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அருமையான சித்ரா பௌர்ணமி தினத்தன்று பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் சில பொருட்களை வாங்கிட்டு வந்து வைங்க. இது இன்னுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. அதாவது சித்ரா பௌர்ணமி அன்று பூஜை அறையில முரமு, விசிறி, மட்டை, தேங்காய், நோட்டு பேனா இந்த பொருட்கள் எல்லாம் வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே நல்லதானது நடக்குங்க. இதோடு நவதானியங்களையும் வைத்துக்கோங்க. அதுலேயும் நாளைய தினத்துல செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால கட்டாயமாக உங்களுடைய வீடுகளில் துவரம் பருப்பை வாங்கிட்டு வந்து வைங்க. அந்த துவரம் பருப்புல பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் நீங்கள் பசு நெய்யை ஊற்றி தீபத்தை ஏற்றுங்க. அதாவது துவரம் பருப்பு தீபத்தை பார்த்தீங்கன்னா சரியாக நாளைய தினத்தில் ஆறு மணிக்கு பூஜை அறைக்கு முன்பாக அமர்ந்து அதில் கூட நீங்கள் ஏற்றி வைத்து விடலாங்க. இது ரொம்ப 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 பார்த்தீங்கன்னா சிறப்பானதுங்க. மேலும் இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் பொதுவாகவே கலவை சாதம் செய்வாங்க. எல்லோருடைய வீட்லையுமே இது வழக்கமாக இருக்குங்க. இது தவிர சித்ரா பௌர்ணமிக்கு உப்பு போடாத வெண்பொங்கல் சில பேர் வீடுகளில் செய்வாங்க.
மொச்சை, காராமணி இது போன்ற ஏதாவது ஒரு பயிரை ஊற வைத்து சுண்டல் செய்து வைக்க வேண்டுங்க. சில பேர் வீடுகளில் பச்சை மாங்காவில் பச்சடி செய்து இறைவனுக்கு படைக்கக்கூடிய வழக்கமும் இருக்குங்க. உங்களுடைய வீட்டு பெரியவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்துல நீங்க பிரசாதமாக வைத்து விடுங்க. அப்படி உங்களால எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா கூட பரவாயில்லைங்க. மறக்காம இரவு நேரத்துல ஒரு ஐந்து நிமிடம் உங்க வீட்டுக்கு வெளியே அந்த நிலவோட வெளிச்சத்தை பார்த்து நீங்க வழிபாடு செய்வோங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் வெளிச்சங்கள் ஏற்படுங்க. எதுவுமே செய்ய முடியலனா பச்சரிசி எல்லோருடைய வீடுகள்லையுமே இருக்கும். ஒரு அஞ்சு ரூபாய் காசும் எளிமையா எல்லாத்துக்குமே கிடைக்கும். அந்த இரண்டு பொருட்களையும் கையில வச்சுக்கிட்டு உங்க வீட்டுக்கு வெளியே வந்து அந்த வானத்துல தெரியக்கூடிய அந்த பிரகாசமான வெளிச்சத்தை பார்த்து உங்களுடைய ஏதாவது ஒரு பிரார்த்தனையை வைத்துக்கோங்க. மன நிம்மதி கிடைக்கணும், மன சங்கடம் தீரணும் அப்படிங்கிற ஏதாவது ஒன்றை வைத்து நீங்க வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக அடுத்த நாளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனம் மகிழும்படியான ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்கும் சந்தேகம் வேண்டாங்க. நூறு சதவீதம் இது எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா நடந்து கொண்டு இருக்குங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.